இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
So பழி வாங்குறதுக்காக என்னடா இவனுங்க வந்து இருக்கிறதுனால தான் திருப்பி மேலே உள்ளவங்களுக்கு திருப்தி இல்லையா, ஒரு பிடிக்கணும்னு சொல்கிறாங்களா.
மலேசிய சோசலிச கட்சி பி எஸ் எம் மற்றும் தோட்ட தொழிலாளர் ஆதரவு குழு ஜே எஸ் எம் எல் ஆகியவை தோட்ட தொழிலாளர்களுக்கான வீடமைப்பு சட்டம் தொடர்பான வரைவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தனர். அன்றைய தினம் போலீசார் தடுத்ததால் மோதல் ஏற்பட்டது. இதன் தொடர்ச்சியாக போலீசார் மக்கள் இயக்க தலைவரும் பி எஸ் எம் துணைத் தலைவருமான தோழர் அருளை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினைந்து அன்று வாக்குமூலம் அளிக்க காவல் நிலையத்திற்கு அழைத்தனர். தற்போது நாங்கள் அறியப்படுவதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதிமூன்று அன்று பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட பிரச்சினைக்காக போலீசார் தோழர் அருளை கைது செய்ய உள்ளனர். இதனை தொடர்பாக போலீசார் செய்த அதிகார துஷ்பிரயோகத்தை வெளிப்படுத்துவதற்கான
டாங் வங்கியில் வந்து ஆறு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி நேற்று நைட்டே பிடிக்கிறதுக்கு வந்து உத்தரவு கிடைச்சிருக்கான். ஓகே, நம்மளுக்கும் தெரில ஏன் வந்து பிடிக்கணும்னு. எனக்கு இதுக்கு முன்னால் வந்து போலீஸ் கூப்பிட்டாங்க, நான் போயிட்டேன். கேள்வி கேட்கறது ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, ஒரு காரணமும் இல்லை. ஸோ பழி வாங்குறதுக்காக என்னடா இவனுங்க வந்து இருக்கிறதுனால தான் திருப்பி மேலே உள்ளவங்களுக்கு திருப்தி இல்லையா, ஒரு பிடிக்கணும்னு சொல்கிறாங்களா. அதனால தான் இந்த இந்த இன்னைக்கு வந்து நேற்று கூப்பிட்ருக்காங்க. லாயர் பேசிட்டு எனக்கு ஒரு மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு நெக்ரி செமினார், முடிச்சுட்டு நான் வரேன்னு சொல்லியிருக்கேன். அதனால ஆறு மணிக்கு வந்து டங் வாங்கிக்கு.
வணக்கம், நான் பவானி, பிஎஸ்எம் வழக்கறிஞர். இன்னைக்கு வந்து இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் என்னத்துக்கு நடைபெற்றுச்சுன்னா பாத்தீங்கன்னா, பதினாலு ஆகஸ்ட் வந்து போன பதினாலு ஆகஸ்ட் வந்து நம்ம தோழர் அருள்செல்வன் வந்து சியாசத்தானுக்காக வந்து ஐபிடி டங்வாங்கில கூப்பிட்டுருந்தாங்க. அவர் போயிருந்தாங்க, ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சில ப்ரொசீஜர் எல்லாம் செஞ்சுட்டு அவர் வந்து சியாசத்தான் முடிஞ்சிருச்சுன்னு லெப்பாஸ்கான் பண்ணிட்டாங்க. நேத்து நம்மளுக்கு கிடைச்ச நம்ம வழக்கறிஞர் மூலமா கிடைச்ச என்னன்னா வந்து பார்த்தோம்னா, இந்த கேஸோட ஐஓ வந்து ஏஎஸ்பி துவான் முருகேஸ்லாம். ஸோ அவரு நம்மளை கூப்பிட்டு என்ன சொன்னாருன்னா வந்து இந்த மாதிரி வந்து அவருக்கு கத்து பாகியான் சியாசத்தான் ஜனாயல் ஐபிடி டங்வாங்கில இருந்து என்ன சொல்லியிருக்காங்களா, அரஹான் வந்து தங்கா அருள்லா அருள் வந்து அரெஸ்ட் பண்றதுக்கான அரஹான் கிடைச்சிருக்கு. ஸோ இதை அரெஸ்ட் பண்றதுக்கான புகவாய் புகவாய் தங்காப்பன் வந்து ஏஎஸ்பி ஜஸ்மா ஜஸ்லான் ஐபிடி டங்வாங்கில இருந்து அவர் தான் வந்து இன்சார்ஜ் பண்ணிருக்காரு தங்கா பண்றதுக்குன்னு. ஸோ நம்ம வந்து ஏஎஸ்பி ஜஸ்லான் அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டப்ப என்ன காரணம் அவரை அரெஸ்ட் பண்றது, ஏன்னா அன்னைக்கு தானே கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டாங்கன்னு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு சொன்னாருன்னா, நீங்க பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய செக்ஷன் மூணு அஞ்சு மூணு கணுக்க செக்ஷன்ல வந்து அவர் இதுக்கு முன்னாடி சியாசத் பண்ண கூட்டிட்டு போயிருந்தாங்க. ஸோ இந்த செக்ஷன் வந்து அரெஸ்ட் பண்ணலாம், ஆனா வந்து Bukan mesti kena arrest. ஏன்னா வந்து நம்ம பார்த்தோம்னா அருள்செல்வன் வந்து இதுக்கப்புறம் இதுக்கு முன்னுக்கு கூப்பிட்டாங்க, அவர் வந்து ஃபுல் கோஆபரேஷன் கொடுத்துட்டாரு, அவர் எங்கேயும் ஓடி ஒளியில. தென் பக்காவை ஐஓ இன்சார்ஜ்னு சொல்லிட்டாங்க, அவருக்கு கிட்ட எடுக்கிற ஸ்டேட்மெண்ட் எடுத்தாச்சு, பதினாலு பேரை கூப்பிட்டு கவாட்சாம் பண்ணியாச்சு, அவருக்கிட்ட சில போட்டோ வீடியோலாம் காட்டி pengesahanும் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் kertas siasatan lengkap ஆச்சு. இதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு போயிட்டு டிபிபி கிட்ட ரிஃபர்ஸ் பண்ணி தூடோ பண்றதுன்னா அவர் வந்து கோர்ட்ல வந்து ஆஜராகணும், கோர்ட்ல வந்து தூடோ பண்ணுவாங்க. இதுதான் ப்ராசஸ். ஸோ இப்போ இந்த காலகட்டத்துல வந்து அவருக்கு kerjasama கொடுக்கறதுல வந்து ஏன் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணணும், என்ன காரணம்? ஸோ இது இது வந்து ஏன்னா ஐஓ சொல்லிட்டாங்க siasatan complete ஆச்சுன்னு. ஸோ இது அரஹான் அத்தா கத்துவ போலீஸ் கோலாலம்பூர் கிட்ட இருந்து அரஹான் வந்திருக்கா, புது கத்துவ போலீஸ் கோலாலம்பூர். ஸோ நம்மளுக்கு இது சரியா தெரியல, என்ன காரணம் வந்து தெளிவா இல்லை. ஆனா இருந்தாலும் இன்னைக்கு ஆறு மணிக்கு வந்து அருள்செல்வன் வந்து ஐபிடி டாங்வாங்கில வந்து சரண்டர் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பார்க்கறோம்னா வந்து இந்த பீஸ்ஃபுல் அசம்பிளி ஆக்ட் வந்து பீஸ்ஃபுல் அசம்பிளி மக்கள் இது இது இதை பார்த்தோம்னா வந்து போன பதிமூணு ஓக்கர்ஸ் வந்து என்ன சொல்லுவோம் பாட்டாளி மக்கள் ஜிஎஸ்எம் ஜவாத்தான் கொச மஷரக்கா லாடாங் வந்து பார்லிமெண்ட்ல ஒரு வீடு உரிமை திட்டம் ஆக்ட் கொடுத்திருந்தாங்க. அது அன்னைக்கு அந்த திட்டத்துல வந்து கொடுக்குறப்ப வந்து பார்லிமெண்ட்லயும் சரி போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பார்லிமெண்ட்டுக்கு போயிருந்தாங்க. அன்னைக்கு அந்த போலீஸ் கூட கசாரம் நடக்காம இருந்துருந்துச்சுன்னா சோ இன்னைக்கு இந்த அருளை கூப்பிட தேவையில்லை. சோ நம்ம பாக்குறோம் வந்து கிரிமினலைசிங் பீஸ்ஃபுல் அசம்பிளி. சோ இது இப்படி நடக்குது, இது வந்து ஒரு தப்பு. அண்ட் ஆல்சோ அருளை அரெஸ்ட் பண்றது வந்து ஒரு salah guna kuasa lah, police misuse the power. So இதை வந்து தடுக்கணும். போலீஸ் அருள் செல்வன் வந்து ஆல் this while வந்து கோஆபரேஷன் கொடுத்திருக்காரு. ஸோ இன்கேஸ் siasatan belum lengkapனா அவர்கிட்ட siasatan எடுக்கலாம், ஸ்டேட்மெண்ட் tambahan எடுக்கலாம், வேற ஏதாவது எடுக்கலாம். ஸோ அவரை அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வைக்கிறது வந்து சரியான இது இல்லை. ஸோ இதை வந்து நிறுத்தணும்னு வச்சிருக்கோம். அதனால தான் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சிருக்கோம். இருந்தாலும் இன்னைக்கு ஆறு மணிக்கு வந்து அவர் ஐபிடி டாங்வாங்கில வந்து சரண்டர் பண்றாங்க. அவர் ஸ்டில் kerjasama கொடுக்குறாரு.
Selain hak untuk berhimpun, kita juga perlu ada hak ruang untuk berhimpun, ruang yang selamat. Kalau kita tengok yang tepi jalan tu, memang ruang tidak selamat. Lagi-lagi kalau seperti yang baru-baru ini kita bersama dengan uh, uh, pekerja-pekerja ladang dengan amount yang begitu ramai, hampir lima ratus orang, kalau berhimpun di tepi jalan untuk serahkan memorandum, sangatlah tidak selamat. Jadi kita menuntut ruang yang selamat, iaitu di depan parlimen.
Menarik, di tempat di mana wakil rakyat, wakil rakyat yang diundi rakyat duduk bekerja, tapi tak boleh rakyat Malaysia pergi berjumpa wakil mereka di sana. Kalau kita nak masuk pun kena bagi I C semua tu, okay fine, safety security kita boleh faham. Tapi nak berdiri di luar pun tidak dibenarkan.
இந்த செய்தி அனைத்தும் இன்று காலை பி எஸ் எம் அலுவலகத்தில் நடைபெற்றதாகும். பி எஸ் எம் கட்சியின் துணைத் தலைவர் தோழர் அருள் செல்வம் அவர்கள் கூறியது போல் இன்று மாலை ஆறு மணி அளவில் டாங்வாங்கி காவல் நிலையத்தை வந்தடைந்தார்.
Isu itu lebih penting daripada apa yang polis nak buat hari ini. Okey, itu kita kena jelas. Okey. So terima kasih kepada semua. Kita tengoklah apa berjadi, jangka apa akan berjadi selepas ini. Kita pergi untuk serah diri.
Hidup, hidup! Hidup, hidup! Hidup rakyat!
Hidup rakyat!
Hidup, hidup!
Hidup, hidup!
Hidup rakyat!
Hidup rakyat!
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.